யாதும் ஊரே யாவரும் கேளீர். பூ உலகம் முழுவதும் எந்த தேச எல்லைகளும் வேண்டாம், எல்லோரும் என் ஊரே என்கிற உணர்வு, எல்லா ஊரும் என் ஊரே என்கிற உணர்வு, எல்லோரும் என் உறவினர்களே என்கிற உணர்வு இங்கே வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். அந்த உணர்வு மேலோங்கி இருந்தால் பாலஸ்தீனத்தில் இந்த கொடூரம் நிகழாது, அதை நியாயப்படுத்துகிற குரலும் ஒலிக்காது. இதுதானே ஈழத்திலும் அங்கே சகோதரத்துவம் இருந்தால் ஏன் தனி ஈழம் என்கிற கேள்வி, அந்த விடை, அந்த அந்த கோரிக்கை எழுகிறது. சகோதரத்துவம் இருந்தால், மாந்தநேயம் இருந்தால், அன்பு விதைக்கப்பட்டிருந்தால், உனக்கு ஒரு நாடு எனக்கு ஒரு நாடு என்று அந்த தீவை பங்கு போட்டுக் கொள்ள வேண்டும் என்கிற தேவை எங்கிருந்து எழுகிறது? சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் கொடூரமான ஒடுக்குமுறைகளில் இருந்தும் ஆதிக்கம் ஆக்கிரமிப்புகளில் இருந்தும் தான் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு பக்க விளைவாக, அது ஒரு சைடு எஃபெக்ட், அது ஒரு டிஃபென்சிவ் மோட், ஒரு தற்காப்புக்கான ஒரு முயற்சி அது. ஆனால் உலகம் அவர்களை பயங்கரவாதிகள் என்கிறார்கள். உண்மையிலேயே பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டவர்களை நட்பு சக்தியாக அரவணைக்கிறார்கள். இஸ்ரேலை நட்பு சக்தியாக பார்க்கிறது ஏகாதிபத்திய நாடுகள். ஹமாஸ் இயக்கத்தை பயங்கரவாத இயக்கமாக சித்தரிக்கிறார்கள். ஹமாஸ் என்பது தோன்றிய பிறகா இஸ்ரேல் ஒடுக்குமுறை எழுந்தது? இஸ்ரேலின் ஒடுக்குமுறைக்கு பிறகு ஹமாஸ் உருவானதா? இந்த வரலாற்றை நாம் பார்க்க வேண்டாமா? கால வரிசையோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டாமா?